அரசு ஆர்.எஸ்.ஆர்.எம் மகப்பேறு மருத்துவமனையில் புதியதாக ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியினை ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி துவங்கி வைத்தார். ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆர்.எஸ்.ஆர்.எம் மகப்பேறு மருத்துவமனையில் கடந்த ஆண்டு மிக்ஜாம் புயலின் போது பெய்த கனமழையால் ஏற்பட்ட கடும் பாதிப்பை போல் மீண்டும் ஏற்படாதவாறு தற்போது புதியதாக ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியினை ராயபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி பூமி பூஜை போட்டு துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆர்.எஸ்.ஆர்.எம் மருத்துவமனையில் கூடுதலாக முன்னூறு படுக்கை அறைகள் கொண்ட ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் ஆறு மாடி கட்டிட பணி நடைபெற்று வருகிறது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டு துரிதமாக பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த பணி முடிந்தவுடன் விரைவில் திறப்பதற்கு ஏற்பாடு செய்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ராயபுரம் கிழக்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், மேற்கு பகுதி செயலாளர் வாப்பே சுரேஷ், மருத்துவமனை கண்காணிப்பாளர் சாந்தி இளங்கோவன், மருத்துவர்கள், வட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நூற்றி நாற்பது வருடங்கள் பழமை வாய்ந்த நம்முடைய ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் இன்றைய தினம் வந்து நம்முடைய ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் கூடுதலாக முந்நூறு படுக்கைகள், அதுக்கான கட்டட வேலைகள் வந்து முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வேலைகளையும் வந்து பார்வையிட்டு அந்த வேலையை வந்து மிக துரிதப்படுத்தி விரைவில் அந்த ஆறு மாடி கட்டடத்தை திறக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழக முதல்வர் வந்து அவருடைய என்னுடைய இரு கண்கள் மருத்துவம் மற்றும் கல்வி என்ற அடிப்படையில் அந்த சுகாதாரத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த நம்முடைய ஆர்எஸ்ஆர் மருத்துவமனைக்கு பல்வேறு கட்டமைப்புகளை வந்து இன்றைய தினம் உருவாக்கி கொடுத்துருக்கிறார். ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இருக்கக்கூடிய டாக்டர்ஸு, நர்ஸு, சூப்பரண்டு எல்லாருமே சிறப்பான முறையில் செயல்படுறாங்க. அதே மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு உயிரிழப்பு என்பது, தாய் சேய் உயிரிழப்புன்றது தமிழ்நாட்டிலேயே இங்கே தான் கம்மி அப்படின்றது தான் இந்த இந்த ஆஸ்பத்திரியினுடைய முக்கியமான சிறப்பம்சம். கடந்த பதினஞ்சு மாதத்தில் எந்த விதமான குழந்தையும் இறக்காத ஒரு ஆஸ்பத்திரியாக இந்த ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனை திகழ்து. மாதந்தோறும் ஒரு ஆயிரம் முதல் ஆயிரத்தி இரநூறு மகப்பேறு மருத்துவம் நடக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டுலேருந்து எழுபது பர்சன்ட் வந்து நார்மல் டெலிவரி, சிசேரியன் இல்லாமல் நார்மல் நார்மல் டெலிவரியை வந்து இங்கே இருக்கிற டாக்டருங்க வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து குறிப்பாக இங்கேருந்து இந்த குழந்தை திருட்டுன்றது இப்போ பல இடங்களில் நடக்கக்கூடிய, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் இந்த நம்ம முதலமைச்சருடைய உத்தரவின்படி தமிழ்நாடு முழுக்க இப்போ ஆர்எஃப்ஐடி என்ற அந்த ஒரு புதிய திட்டத்தின் மூலம் குழந்தை பிறந்தவொடனே அந்த குழந்தையினுடைய கையில் ஒரு ட்ராக்கிங் மெத்தடோடு இருக்கக்கூடிய ஒரு வாட்ச் மாதிரி ஒன்று கட்டிடுறாங்க. ஸோ அந்த குழந்தைய யாராவது வெளியே கொண்டு போனாங்கன்னா உடனே தெரியும் வகையில் அந்த வசதியும் நம்மளுடைய ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையில் செய்யப்பட்டுள்ளது.